சார் கோலமாவு கடைக்கு நான் எங்கே சார் தேடுவேன்? வாங்க டி நகருக்கு போகலாம், கோலம் ஸ்டிக்கர் விற்பாங்களா அந்த கடையில் போய் கேட்கலாம். அவங்க வீட்டில் தென்மேற்கு பிரச்சனை இல்லைன்னா சொல்லுங்கள், நான் வாஸ்து பொய்ன்னு சொல்லிடுறேன். தினமும் கோலம் இடுவது வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எந்த செயலை செய்தாலும் எந்த நோக்கம் செய்தாலும் அதில் பணம் மட்டுமே முக்கியத்துவத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்பவன் தென்மேற்கு பாதிக்கப்பட்டவன். தென்மேற்கு பாதிப்புக்கு ஒரு பரிகாரம்னு கூட கிடையாது, பரிகாரம் வேற, ஒரு வழி வழி சொல்றேன், பரிகாரம் இல்லை, வழி சொல்றேன்.
வழி வழி சரி.
நீங்க தான் ஜெயிக்கிறீங்கன்னு நினச்சி வெற்றியோட வாங்க. போன வாட்டி சிதம்பரம் டீம் ஜெயிச்சது, அரசன் கழனி டீம் ஜெயிச்சது.
இந்த
இந்த வாட்டி எந்த டீம் ஜெயிக்கும்னு பார்ப்போம்.
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாஸ்து ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பல பேர் சொல்லி கேட்டிருக்கோம். ஆனால் அதே வாஸ்து ஒட்டுமொத்தமாக ஒரு ஊரில் இருக்கும் அத்தனை பேர்களுடைய வாஸ்துவுமே மாற்றி இருக்கிறது, நல் வாழ்க்கையை கொடுத்திருக்கிறது, அந்த ஊரே மொத்தமாக மாறி இருக்கு அப்படின்னு சொன்னால் கேட்கவே கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குல்ல. அந்த ஆச்சரியத்தை நிகழ்த்தியவர் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வாஸ்து சாஸ்திர கலையை நன்றாக கற்று தேர்ந்து அதில் இருக்கும் நல்ல நுணுக்கமான விஷயங்களை மற்றவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தோடு மட்டும் இல்லாமல் நிறைய வாஸ்து கலைஞர்களை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு பலரையும் உருவாக்கி இருக்கிற பெருமைக்குரியவர் அப்படின்னு சொல்லலாம். அவர் தான் நம்மளுடைய PMK வாஸ்து அகாடமியின் நிறுவனர் நம்மளுடைய சம்பத் சுப்பிரமணிய ஐயா அவர்கள். அவர்களை தொலைக்காட்சியின் சார்பாக நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நிறைய தகவல்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய தகவல்கள் நிறைய பேருக்கு பலன்களை தந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சார், இப்போ வாஸ்து அப்படின்னு பார்க்கும்பொழுது தென்மேற்கு திசை அப்படிங்கிறது வந்து நம்ம பணம் சேர்த்து வைக்கிற ஒரு திசையாக பார்க்கப்படுகிறது. இப்போ அதில் ஏதாவது குறைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள்லாம் இருக்கு?
பரிகாரம் இருக்கா இருக்கான்னு எனக்கு இருந்த ஒரு 4 வருஷமாக யூடியூப்பில் கேட்டுனேக்கிறாங்க.
வேற வழி இல்லை.
நான் பரிகாரம் பண்ண மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு கேட்குறவங்களுக்கும் தெரியும், பார்க்குறவங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இன்னும் கொஞ்ச நாளில் நானே பரிகாரம் பண்ண மாறினதுன்னா இன்னும் அதிசயம். இப்போ நானே பரிகாரம் பண்ணுற ஆளாக கூட மாறிடுவோம் பொழுது. பரிகாரம்னு ஒன்று கிடையாது மேடம். என்ன பரிகாரம் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். இப்போ தென்மேற்கு பிரச்சனை இருக்குது, இப்போ அது மணி அடிக்குது பார்த்தீங்களா, அதுவே ஒரு பரிகாரம் தான். இல்லை, அதுதான் சகுன நிமித்தத்தை கவனிங்கன்னு சொல்கிறேன்.
சகுன ஆமா ஆமா
மணி எப்படி அடிச்சுது? டிங்குன்னு அடிக்கல, 2 அடித்து கேப் விட்டு மறுபடியும் 2 அடிச்சது.
இன்னொன்னு நினைச்சது. ஆமா,
அப்போ 2 2 எவ்வளோ?
நான்
4னா ராகு, ராகுனா தென்மேற்கு. சரிங்களா? இப்போது தென்மேற்கில் மணி அடிச்சுட்டு போகிறாரு, ரோட்டில் மணி அடிக்கிறாரு, பஞ்சு முண்டை வைக்கிறார். பஞ்சு முண்டை வைக்கிறாருன்னா நான் காசு வேணும். அப்போது தென்மேற்கு பாதிக்கப்பட்டவன் பணத்தை நோக்கி என்ன பண்ணுறான்?
பயணப்படுறான்.
பயணப்படுறான்.
புரியுது.
புரியுதுங்களா?
ம்.
பஞ்சு மிட்டாய் விற்கிறார் என்ன பண்றாரு? பணத்தை நோக்கியே கவனத்தை. பஸ் ஸ்டாண்டில் 4 பேர் வாங்க மாட்டாங்களா? குழந்தைங்க 4 பேர் வாங்க மாட்டாங்களா? இந்த மணி சைடு அவங்க காதில் கேட்டு திரும்பி பார்க்க மாட்டாங்க. எந்த செயலை செய்தாலும் எந்த நோக்கம் செய்தாலும் அதில் பணம் மட்டுமே முக்கியத்துவத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்பவன் தென்மேற்கு பாதிக்கப்பட்டவன்.
சரி.
புரியுதுங்களா இல்லையா?
புரியுது.
ஜாதகத்துல கண்ணில சுக்கிரன் இருக்குன்னு வைங்களேன்,
ம்.
அதிகமாக மேக்கப் பண்ணுவாங்க. ஏன் தெரியுமா? யார் அதிகமாக மேக்கப் பண்ணுவாங்க? தனக்குள்ளே தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கிறவங்க மேக்கப் பண்ணுவாங்க. யார் அதிகமாக ஜிம்முக்கு போவாங்க? தனக்குள்ளே தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கிறவங்க ஜிம்முக்கு போவாங்க. யார் எதுக்கு எடுத்தாலும் சண்டைக்கு போவான்? ஒரு சிறந்த கோழை சண்டைக்கு போவான். என்ன சார், வீரன் தானே சண்டைக்கு போவான்.
ம்.
வீரன் சண்டைக்கு போக மாட்டான், எப்பவுமே போக மாட்டான், சமாதானத்துக்கு தான் போவான்.
ம்.
ஃபைனலாக முடியவே முடியாதுன்னு ஒரு ஸ்டேஜ் வரும்போது தான் அவன் வீரத்தை வெளிப்படுத்துவான். கோழை என்ன பண்ணுவான் தெரியுமா? நான் கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல என்றே 1000 வாட்டி சொல்லிப்பான். அதன் பேர் வீரம் என்று அவன் நினைத்துக் கொள்கிறான். நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அப்பா இழந்த பசங்க புல்லட்டு தான் வச்சிருப்பான், கேடிஎம் தான் வச்சிருப்பான். 1000 பேர் என்ன வந்து கேட்டாங்க, எப்படி சார் சொன்னீங்க கரெக்டாக மேட்ச் ஆச்சுன்னு.
ம்.
தந்தையை இழந்தவனுக்கு தாழ்வு மனப்பான்மை ஜாஸ்தி. தான் நல்லா இருக்கணும்னு நினைப்பான். சின்ன வயசுலேயே அவன் பந்தாவாக வாழணும்னு நினைப்பான். அது அவனுடைய எண்ணமாக இருக்கும். இந்த மாதிரி இந்த தென்மேற்கு பாதிப்பு, மார்கழி மாதம் சாணத்தை வச்சு மேலே பூசணிக்காய் பூ வைப்பாங்க தெரியுமா?
ஆமா, ஆமா, ஆமா.
எங்கள் ஊரில் வைப்பாங்க.
எங்க ஊர்லயும் விற்கிறாங்க சார்.
மேடம் இன்றைக்கெல்லாம் மாடர்ன் சிட்டி ஆயிடுச்சு, நீங்களாம் என்ன ஊருன்னு எனக்கு தெரியாது. இன்றைக்கெல்லாம் ஸ்டிக்கர்லலாம் வந்து கோலம் ஓட்டுறாங்க, வீட்டு பூஜை ரூமில் ஸ்டிக்கரில் ஓட்டுறாங்க, வாசப்படியில் ஓட்டுறாங்க. நாங்களாம் குக்கிராமத்துலேருந்து வந்த ஆளுங்க, சரிங்களா? நான் அடிக்கடி சொன்ன தெரியுமா, எங்கேயோ ஒரு மூலையில் குக்கிராமத்தில் ஒருவனுடைய வாழ்க்கை மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களின் வாழ்க்கை மாற வேண்டும் சொல்லுவோம்ல. அது கத்தரெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. நான் உண்மையை வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசினுக்கிறேன். நான் உண்மையான என் வாழ்க்கை வரலாறு யாரும் சொல்லினுக்கிறேன். அப்புறம் திடீர்னு நைட்டு 11 மணிக்கு நான் ஹெட்ஃபோனில் பார்த்தோம் சார், திடீர்னு கத்துனீங்க பயந்துட்டேன், அதெல்லாம் சொல்லாதீங்க. ரைட்டு. இப்போ அந்த குக்கிராமத்தில் என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிட்டாதான் ஏங்க நான் அல்ல, நான் ஒரு ஆள். அதனால தான் என் வாயில அந்த வார்த்தை வருது. நம் எதை இழக்கின்றோமோ அதை தான் நாம் பெறுவோம், எதை இழக்கின்றோமோ அதை தான் நாம் தேடுவோம்.
ம்.
சுகத்தை இழப்போம், சுகத்தை தேடுவான், பணத்தை இழப்போம், பணத்தை தேடுவான், மரியாதை இழந்தவன் மரியாதை தேடுவான்.
பணத்தை
புரியுதுங்களா?
ம்.
தென்மேற்கு பாதிப்புக்கு ஒரு பரிகாரம்னு கூட கிடையாது, பரிகாரம் வேற, ஒரு வழி வழி சொல்றேன், பரிகாரம் இல்லை, வழி சொல்றேன்.
வழி வழி. சரி, வழியே சொல்லுங்க.
கஷ்டம்தான்.
ஆண்களுக்கு ஜாலியாக இருக்கும் கேட்கும்போது. நாலுலேருந்து அடி விழும் ஒய்ஃபுக்கு. சார் சொல்லிக்கிறார் வீடியோவில் தென்மேற்கு பிரச்சனை தான் அதை செய்ய சொல்லி இன்னும் தூங்குறேன்னு கேட்பார். நான் பெண்களுக்கு அகேன்ஸ்டெல்லாம் சொல்லலை, இருக்கிற உண்மை. இப்போ உடனே பெண்கள் கேட்பாங்க, சார் நீங்கள் சொன்ன வழி யார் வேணாலும் செய்யலாமா, இல்லை பெண்கள் மட்டும்தான் செய்யலாமான்னு கூட கேட்பாங்க.
இதுதான். ஆமா.
புரியுதுங்களா? அதனால் தினமும் கோலம் விடுவது வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படும். இப்போ நல்லா படித்தவர், நல்லா வந்து 2 டிகிரி வாங்கினவங்க யாருன்னா இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா இவ்வளோ நேரம் வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. இப்போ கோலம் போட்டால் வாழ்க்கை மாறின்னு சொல்லுவோம்ல, இந்த இடத்துல நம்ம மேலே ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை இருந்திருப்பாங்க. கோலம் போட்டால் வாழ்க்கை மாறிடும், கோயிலுக்கு போனால் வாழ்க்கை மாறிடும், என்னையா முட்டாளாரு, என்ன நாலேஜ் எதோ சொல்கிறா போல அப்படின்னு நினைப்பாங்க. நான் தான் சொல்கிறேன், உனக்கு நம்பிக்கை இருந்தால் செய்து பாருங்கள்.
செய். சரி
மாறிய பிறகு மீண்டும் நம்ம ஒரு கருத்து மேடை வச்சு 2 பேரும் பேசுவோம். சார் நீங்கள் சொன்ன மாதிரி நான் கோலம் போட்டேன் எனக்கு பிரச்சனை மாறலனாலும் நம்ம பேசுவோம்.
சரி,
ரெண்டுத்துக்குமே பதில் சொல்ல வேண்டியது யாருடைய கடமை?
உங்களுடைய கடமை
உங்களை எதனா லாஸ் பண்ண சொன்னேன்னா, 10 கோடி ரூபா எடுத்துன்னு வாங்க யாகம் பண்ணுற சொன்னேன்னா, 1 லட்ச ரூபா மோதிரம் கொடுத்தனா, தகுடு கொடுத்தனா, கருங்காலி போட்டுக்க வாழ்க்கை மாறிடுன்னு பணம் ஏமாத்தனா, கோலம் தானேயா போட சொல்கிறேன்.
ஒன்றும் இல்லை.
உன் வீட்டு வாசலில் தானே போட சொல்கிறேன், என் வீட்டு வாசலில் போட சொன்னா கூட நீ என்னை சந்தேகப்படலாமே. ஏன் வாழ்க்கை மாறிவிடும் கோலத்தில் என்றால், பச்சரிசி மாவுல கோலம் போட்டான் முன்னூறு, எறும்புக்கு உணவளிச்சான் டெய்லி.
ம்.
அதன் பேர் கோலம் போடுவதல்ல, 10 பேருக்கு சாப்பாடு போடுறது.
சாப்பாடு போடு, உணவு.
புரியுதுங்களா?
ஆ.
நல்லா புரிஞ்சுக்கணும். கோலம் போடுவதற்கு எது நமக்கு உதவுகிறது? கை. அந்த கை உதவினாலும் இந்த கைக்கே மூலாதாரமாக எது உதவுதுன்னா இடுப்பு தான். குனிஞ்சு தான் என்ன பண்ண முடியும்?
குனிந்து கோலம். ஆ.
கோலம் போட முடியும். அது ஏன் பெண்கள் போடுறாங்க, ஆண்கள் போட மாட்டாங்க அப்படின்னாலும் கணக்கு இருக்கு. பெண்கள் குனிந்து கோலம் போடும்பொழுது அவர்களுடைய கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்கள், மாதவிடாய் கோளாறு சார்ந்த விஷயங்களுக்கு இயற்கையாகவே அது ஒரு வழி, அது ஒரு எக்ஸசைஸ் ஆகும். இவ்வளோ விஷயத்த நம்ம முன்னோர் முன் வச்சோம், சரிங்களா?
ஆமா. ம்.
இப்போ இடுப்பு என்பது L4, L5, L6 எல்லாமே தென்மேற்கு சார்ந்த விஷயங்களா நம்ம.
ஒரு கோலமாவு கடை வச்சுக்கிறவர் போய் கேளுங்க, அவர் வீட்டில் கண்டிப்பாக தென்மேற்கு பிரச்சனை இருக்கும். சேலஞ்ச் பண்ணுறோம்.
ம்.
சார் கோலமாவு கடைக்கு நான் எங்கே சார் தேடுவேன்? வாங்க டி நகருக்கு போகலாம், கோலம் ஸ்டிக்கர் விற்பாங்களா அந்த கடையில் போய் கேட்கலாம், அவங்க வீட்டில் தென்மேற்கு பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா சொல்லுங்கள், நான் வாஸ்து பொய்யும் சொல்லிடுறேன். உண்மைங்க. அதுக்கு தான் நானா பண்ணுறது தெரியுமா, வருஷத்தில் 2-3 வாட்டி ஈவெண்ட் வைக்கிறேன் கோலை போட்டின்னு. வாங்க வந்து கோலம் போடுங்க. அவங்க நினச்சிப்பாங்க சார் கோலம் போட கூப்பிட்றாரு ஒரு போட்டின்னு. மறைமுகமாக அவர்களுக்கு ஒரு வழியை ஏற்படுத்திக்கிறோம். கோலம் போட்டுப்போ உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை சார், கோலத்தை போடு.
ம்.
அதுவும் டெய்லி உங்கள் வீட்டில் போட்டால் சூப்பர். வருஷத்தில் ஒரு வாட்டி பொது வெளியில் போட்டால் அது இன்னும் டாப்.
ஓ,
வீட்டில் 4 பேருக்கு சாப்பாடு அடிக்க போட்டால் ஆக்கி போட்டால் அது ஒரு பலன். கோவிலில் 1000 பேருக்கு அன்னதானம் போட்டால் அது ஒரு பலன். பொது தளத்தில் நடு ரோட்டில் வந்து நீ ஒரு கோலத்தை போடு, வாழ்க்கை எப்படி மாறுது பாரு. ஏன்னா நாங்கள் கட்டணம் வசூலிக்கிறோமா, டோக்கன் வாங்குறோமா, எதுவுமே நாங்களே கோலமாக வேறு ஃப்ரீயாக தரோம். ஓ அப்படியாச்சும் 4 பேருக்கு நல்லது நடக்கட்டுமே, என்னத்தை வாரியம்.
நல்லது நடக்கணும்.
அங்க அலெக்சாண்டரு 2 கையை ஓப்பன் பண்ணி வச்சுன்னு தான் போனாராம். நான் பார்க்கல, நீங்களும் பார்த்துருக்க மாட்டீங்க, யாரும் பார்த்துருக்க மாட்டோம். சொன்ன கதை. இவ்வளோ சம்பாதித்த நானே ஒன்றும் இல்லாத போகிறேன்னு இந்த உலகம் தெரிஞ்சுட்டு அப்புறம் நம்ம என்னத்தை வாரிமா போகிறோம்
ஒன்றும் இல்லை.
சொல்லுங்க. இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கணும்.
இப்போ தென்மேற்கு பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது அது பரிகாரம்ல ஒரு வழி அப்படின்னு சொல்லி கோலம் போடுதல் சொல்லியிருக்கீங்க சார். அது வந்து பொது வழியில் கோலம் போடும்பொழுது இன்னும் கூட சிறப்பான பலனை அடைய முடியும். அதற்கான வழியும் நானே ஏற்படுத்தி தரேன், பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படின்னா அந்த வழி என்னைக்கு, எங்கே, எந்த இடத்துல அப்படின்னு ஏதாவது கட்டணம்னு கேட்டால் பயம், கட்டணம் ஏதாவது இருக்கா அதையும் சொல்லிடுங்க.
எதுக்கு கோலம் போடுறதுக்கா?
ஆமாம்,
அதாவது இது வரைக்கும் எனக்கு ஐடியாவே இல்லை. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியால் ஒருவேளை கட்டணம் வாங்கலாமோன்றதை தூண்டி விட்றீங்க.
சரி
நானே ஒரு சோஷியல் சர்வீஸில் ஒரு நோக்கத்தோட போயின்னுக்கிறேன். அதாவது நான் இப்போ ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன். நான் வருஷத்தில் ஒரு வாட்டி சத்ரு சம்ஹார யாகம் கூட ஒரு பெரிய லெவல் ஃபங்க்ஷன்லாம் பண்ணுவோம்.
சரிங்க சார்.
சோஷியல் சர்வீஸ்ன்னு வந்துட்டாலே எதுக்குங்க கட்டணம்?
ம்.
கோலமாவும் நாங்கள் தரோம், எதுக்கு கட்டணம்? அன்னதானம்னு ஒன்று பண்ணும்போது தான் மக்கள் யாருன்னா விருப்பப்பட்டால் செய்ய சொல்லுவோமே தவிர அது கூட விருப்பப்பட்டால் தான், எதுக்குமே கட்டணம் கிடையாது. வாழ்க்கையை மாறணும் போங்க. எனக்கு ஒன்று நீங்கள் சச்சின் டெண்டுல்கர் மாரி மெழுகு சிலைலாம் எனக்கு வைக்க வேணாம். உங்கள் வாழ்க்கையை மாறி சார் நீங்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணேன், உடனே கீழே ஒருத்தன் கமெண்ட் தான், உனக்கு யாரா மெழுகு சிலை வைக்கிறேன்னு சொன்னது? நான் அது சொல்ல, சும்மா பேசும்போது எதர்ச்சியாக பேசணும் சில விஷயம், அதெல்லாம் பெருசாக கண்டுக்கூடாது. முக்கியமான விஷயம் பேசும்போது அந்த கண்டென்ட் விட்டு நீங்கள் இதுவாகிடக்கூடாது. அதுக்காக சில விஷயங்களை ஜாலியாக பேசி புரிய வைக்கிறேன். கோலமாகவும் நாங்கள் தரோம், வந்து கோலம் போடுங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வருங்க.
சரி.
சரணாகதியாக ஒரு விஷயத்தை செய்யுங்க. மாடி மேலே போய்
ம்.
நின்றுக்கிட்டு ஒருத்தன் குதிக்கும் போது கூட இறைவன் அப்படியே காப்பாற்றுவார். ஆனால் அவன் இறைவன் மேலே சரணாகதியாக இருக்கணும். அதுக்காக எவனை போய் குச்சிட போகிறீங்க சாமி தெய்வங்களே.
முழு
நான் எதுக்கு சொல்கிறேன்னா, மருதமலையில் படம் பார்த்துருப்பீங்க, தெரியும் எல்லாருக்கும் தெரியும், கந்தன் கருணை.
கந்தன் கருணை. ஆமாம்.
அப்படியே மருதமலை அதெல்லாம் ஒரு படமாக எடுத்தது. எப்படி எடுத்தான்? நடந்த உண்மையை தான் படமாக எடுத்தான்.
இறைவன் மேலே சரணாகதி பக்தி இருக்கிற மாதிரி ஒரு மனுஷனை முழுசாக நம்பணும். பஞ்சரான டயர் 6 மாதம் நான் ஓட்டணும் சொன்னால் நம்புவீங்களா? யாருமே நம்ப மாட்டீங்க, நீங்களே நம்ப மாட்டீங்க. நான் மெக்கானிக்கை பேட்டி கொடுக்க வைக்கட்டுமா? என் வண்டி பஞ்சரான வண்டி, டிபி கிழிஞ்சு போயிடுச்சு, டிபி கிழிஞ்சு போய் டயரோட ஒட்டிக்கிச்சு. இன்றைக்கி தான் டியூப்லெஸ் டயர், அன்றைக்கி தான் டியூப் டயர்.
ஆமாம்,
நான் வேற ஒரு விஷயத்துக்காக டயரை கயிற்ற மாற்றலான்னு கிழிஞ்சு போன டயர் அது 6 மாதமாக எப்படி நான் ஓட்டுறேன் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, அந்த வண்டி வாங்கினதுலேருந்தே நான் பார்த்துட்டு இருக்கேன். அது ஒட்டி போயிருக்குல்ல கிழிஞ்சி, அதுக்குன்னு ஒரு நம்மளுக்கு பிக்கும்போது ஒரு கணக்கு தெரியும் இல்லையா? ஃப்ரெஷ்ஷாக ஒட்டியிருக்க, ரொம்ப ஒஸ்ட்டாக ஒட்டியிருக்கான வண்டி கூட ஒரு கீறல் விழுந்ததுன்னா புது கூட பழைய கூடான்னு பார்த்தா தெரியும். ஒரு 6 மாதம் கிழிஞ்சி போன டயரில் வண்டி காத்திறங்காத ஓட்டுறேன்னா அப்போ இறைவன் என்பதை நான் சரணாகதியை நம்புகிறேன். இறைவன் கூட பயணிக்கிறார், இறைவன் கூட நான் பயணிக்கிறேன்.
சரி
கோலம் போட்டால் வாழ்க்கை மாற சொல்கிறேன், வாங்க போடுங்க. நிறைய போட்டி இருக்குது. ஸ்பூன் வச்சு லெமன் வச்சு எடுத்துகிட்டு போகிறது, ஸ்பூனில் நீங்கள் எடுத்துகிட்டு வரக்கூடாது, நாங்கள் தான் தருவோம். ஏன்னா குழியாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, சட்னி கரண்டி மாரி எடுத்துகிட்டு வந்து அதில் எலுமிச்சை பழத்தை சொருவின்னு போகிற ஆள்லாம். ஏன்னா இதில் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போதே பண்ணிக்கிறோம்.
சரி,
நான் என்னெல்லாம் தான் பண்ணுவேனோ அதில் நான் யோசிப்பேன்ல. இந்த கோணி போட்டுன்னு ஓடுவோம் இல்லையா, அதில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? படிக்கும்போது கோணி அந்த கட்டை விரலில் மட்டும் ஓட்டை போட்டுருவேன். அந்த கட்டை விரலை ஊனி ஊனி ஜம்ப் பண்ணும்போது நல்லா பண்ணலாம். உண்மைங்க. ஜோதிடர்ன்றதுக்காக நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே நான் பிறகுறப்ப கோஸ் ஹாஸ்பிட்டலில் அப்படியே எங்கள் அப்பா வந்து எனக்கு வந்து தவம் என் மந்திரம் சொல்லி கொடுத்தாரு. நான் வீட்டில் அப்படியே வந்து பூஜை ரூமில் டெய்லி 1 மணி நேரம் தியானம் பண்ணுவேன். அப்படியே நான் படிக்கும்போதே ஆன்மீகமாக இருந்தேன்.
அப்படிலாம் இல்லை.
முருகர் என் காதில் பேசுவார்னு சொன்னால் ரியாலிட்டி மனிதன் நான் இப்படி தான், நான் இதுதான் இப்படி தான் நான் வளர்ந்தேன், என்னுடைய குணம் இப்படி தான், இப்படி தான் வளர்ந்தேன், நான் இதெல்லாம் பண்ணேன், நான் இப்படி தான் இருப்பேன். இன்னும் மக்கள் மத்தியில் இன்றைக்கி நிறைய நல்ல பேர் இருக்குன்றதுனால நான் பிறந்ததுலேருந்தே நல்லா லீவ் விடும்போது பக்கத்து வீட்டு தோட்டத்தில் மாங்காய் அறுத்து சாப்பிட்டுட்டு ஓடுவோம், கழனிக்கார் ஓடும்போது. இதெல்லாம் உண்மை ரியாலிட்டி. நான் மனுஷன் தானே. இனி நிறைய விஷயத்தை ஞானத்தை பற்றி பேசுகிறோம், அறிவியை பற்றி பேசுகிறோம், அறிவியலை பற்றி பேசுகிறோம். இன்றைக்கி நீங்கள் இறைவன் என்னை பேச வைக்கிறார். இன்றைக்கி என்னை பேச வைக்கிறாருன்றதுக்காக நான் பண்ணதெல்லாம் இல்லைன்னு ஆகிடுமா? உண்மையை ஒத்துக்கிறோம், ரியாலிட்டி. நான் வந்து சாதாரண ஒரு மனிதன், அவ்வளோதான். ஆனால் மிகப்பெரிய இறை சக்தியை கூட நான் பயணிக்கிறேன், அது எனக்கு தெரியும். சரி, உங்கள் வாழ்க்கை மாறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அவ்வளோதானே. வாங்க கோலம் போடுங்க. போன வாட்டி சிதம்பரத்துலேருந்து ஒரு டீம் வந்து கோலம் போட்டுதுங்க, ஜெயிச்சுட்டு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வச்சாங்க.
ஓ
நாங்கள் வந்து பேர் கொடுத்தோம், சிதம்பரம், திருவண்ணாமலை, காளஹஸ்தி, திருவானைக்கோவில், ராமேஸ்வரம் அப்படின்னு எல்லா பேரும் கொடுத்தோம். பஞ்சபூதத்தை கொடுத்தோம்,
ஓஹோ, சரி.
பஞ்சபூதத்தை பேராக கொடுத்தோம். 5 முடிச்சிச்சா, அதுக்கப்புறம் இன்னும் பேர் தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணலாம்னு யோசித்தோம். சரி, எல்லாருக்கும் நல்ல நல்ல பேராக கொடுக்கணும்.
அப்படின்றதுல சிந்து, காவேரி இப்படிலாம் பேர் கொடுத்தோம். 7 நதிகள் பேரை கொடுத்தோம்.
நதிகள் பேரா? ஆ.
அது மாதிரி நிறைய பேர்களை கொடுத்து ஒரு ஒரு டீமுக்கு இறக்கி விடுவோம். ஒரு டீமுக்கு 5 பேர் கோலம் போடணும். இல்லை நான் தனியாக சோலோ பர்ஃபார்மன்ஸாக அடிச்சுட்டு வருவேன், கூட ஹெல்ப்பரை வச்சுக்கோங்க, போடுங்க.
ம்.
போன வருஷம் போட்ட கோலத்தை காட்டுங்களேன், ஸோ பார்க்குறீங்களா, வேறு லெவலாக இருக்கும் கோலம்லாம். அதெல்லாம் நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே பார்க்கும்போது இப்படிலாம் போடுறாங்களா, அடேங்கப்பா. அந்த கோலத்தெல்லாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடித்த கோலம் இது வந்து பார்த்திங்கன்னா, இந்த கோலம் வந்து 3D கோலம்.
ஓ, ஆமாம்.
இது வந்து தேர்ட் ப்ரைஸ் வாங்கினது.
ம்.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ப்ரைஸ் வாங்கின கோலம்.
ஓ, மயில்.
இது வந்து போன வருஷம் நாங்கள் இப்போ பண்ணி வாங்கினதில் செகண்ட் ப்ரைஸ் வாங்கின கோலம். ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினது வந்து இந்த கோலம் போட்டது இவங்க தான்.
ம்.
4 பேர் சேர்ந்து இந்த 3D கோலம் போட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நாங்கள் நிறைய போட்டிகளை வைக்கின்றோம். நிறைய
போட்டியாளர்களாக மட்டும் கலந்து கொண்டா போதுமானது. உபகரணங்கள் எதுவும் போட்டிக்கான உபகரணங்கள் எதுவும் தேவையில்லை, எதுவும் இல்லை.
இதில் வந்து எந்த வந்து நீங்கள் பணம் கொடுக்கணும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. டைமுக்கு வரணும்.
எந்த தேதி, எந்த இடம் சார்?
6ஆம் தேதி சென்னையில் கல்யாண பசுபதீஸ்வரர் என சொல்லக்கூடிய மாதந்தோறும் நாங்கள் கிரிவலம் செய்யக்கூடிய மேடவாக்கத்தை அடுத்த சித்தாலப்பாக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசன்கழனி என்ற ஒரு ஊரில் வருகின்ற பௌர்ணமி அன்னைக்கு காலையில் 8லேருந்து 9 மணிக்கு எல்லாம் ஆஜராயிடணும்.
ம்.
9 மணிக்கு கோலம் போட ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் 12 மணிக்கு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் லெமன் ஸ்பூன், அது எதுக்கு நடத்துகிறோன்னா தீபாவளியை முன்னிட்டு சிறப்பு பண்டிகை. ஸ்பூனு வந்து வச்சு லெமன் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறது, மியூசிக்கல் சேர், பலூனை ஊதி வெடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் வைக்கிறோம். இதில் எல்லாருமே கலந்துக்கலாம். கோலம் போட்டியில் பெண்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் கோலம் போடுங்க, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க, அவ்வளோதான். அதுதான் நாங்கள் சொல்கிறோம். வேறு என்ன சொல்கிறோம்?
சரி.
சந்தோஷமாக இருங்க. 10 கோடி கொடுத்து நீங்கள் ஒரு யாகம் பண்ணாலும் கிடைக்காத சில பலன்கள் சில நேரங்களில் சின்ன சின்ன விஷயங்களை கிடைச்சிட்டு போயிட்டே இருக்கும். சரிங்களா? அனைவரும் வருக, இறையருள் பெருக. கோலத்துக்கு கோல மாவு மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம். கலர்ஸ்லாம் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் தான் எடுத்துகிட்டு வரணும். அதுக்குண்டான மெட்டீரியல்ஸ் சில பேர்லாம் அந்த டீ வடிகட்டுற இது இருக்கு இல்லைங்களா, அதில் எடுத்துகிட்டு வந்துலாம் கொட்டிலாம் அப்படி இப்படி இப்படி இப்படிலாம் அந்த போடுவாங்க.
ஆமாம் ஆமாம், பண்ணுவாங்க.
அது ஒவ்வொருத்தவங்களுடைய இதுவை பொறுத்து இருக்குது. அனைவருக்குமே போட்டியாளர்களுக்கு பரிசு உண்டு, அங்கீகாரம் உண்டு. நிறைய ப்ரெஸ் வருவாங்க, நிறைய மீடியாஸ் வருவாங்க. அதனால் வீட்டில் சொல்லாமலாம் வந்து மாட்டிக்காதீங்க. அங்கே வந்து சார் என்னை வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லாதீங்க சார் அப்படிலாம் சொல்லாதீங்க. எங்களுக்கு இருக்கிற பிஸியாக அங்கே நாங்கள் எதுவும் பண்ண முடியாது. வேணா உங்கள் வீட்டுக்காரையும் சேர்த்து கூட்டின்னு வாங்க. நீங்கள் கோலமாச்சு நல்லா போடுவீங்கன்னு பார்த்து ஒரு சந்தோஷப்பட்டோம், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். வேறு என்ன சொல்ல முடியும்? அனைவரும் வருக, இறையருள் பெருக. இந்த கோலப்போட்டியில் கலந்துக்கிறவங்க 9 மணிக்கெலாம் வந்துடுங்க. கோல மாவுக்கு நாங்கள் தந்துடுவோம். கோல மாவு கூட மிக்ஸ் பண்ணி அரிசி மாவும் சேர்த்து தந்துடுவோம். அப்போ தான் நைஸ் வரும். கலர் மாவும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துருங்க, மெட்டீரியல்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துருங்க. நல்ல இடம் வேணும் சார், எனக்கு மேடு பள்ளமாக இருக்கக்கூடாது அப்படின்னா சீக்கிரம் வந்து இடம் பிடிச்சிங்க.
தேர்வு செய்வோம்
நாங்கள் பாக்ஸ் போட்டு வச்சிடுறோம், சீக்கிரம் வந்து இடம் பிடிச்சிக்கங்க. அப்புறம் ஏரியா பார்ட்ரு பிரச்சனை வந்துட போகுது. சரிங்களா? எல்லோரும் எவ்வளோ எவ்வளோ ஊர்லேருந்துலாம் வர போகிறீங்க, சூப்பராக கோலம் போடுங்க. நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்கன்னு நினச்சி வெற்றியோடு வாங்க. போன வாட்டி சிதம்பரம் டீம் ஜெயிச்சுது, அரசன்கழனி டீம் ஜெயிச்சுது.
இந்த வாட்டி.
இந்த வாட்டி எந்த டீம் ஜெயிக்குன்னு பார்ப்போம்.